நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே மைவி த்ரேட்ஸில் உங்களுடைய சீலிங் அமௌண்ட் எல்லாத்தையும் அடித்து முடித்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பீங்க. ஒரு ஏழு மணிக்கு மேலே அடிக்க ஆரம்பித்தவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கும். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதாவது உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு காலம் வந்திருக்காது. captcha போட்டால் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிருக்காது. ப்ளீஸ் கிளிக் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. கிளிக் பண்ணாக்கில் உங்களுக்கு வீடியோ ரன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் கூட சில நபர்கள் அதே பிரச்சனையில் தான் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் என்னடா இது இப்போ தான் ஜாயின் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, அதுக்குள்ளே இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தவறுதலாக நினைக்க வேண்டாம். நாம் ஒர்க் பண்ணுறது ஒரு நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணுறோம். அப்படி ஒர்க் பண்ணும்போது சில நேரங்களில் வந்து டவர் பிரச்சனை இருக்கலாம், நிறுவனத்தில் அப்டேட் நடக்கலாம். அப்படி அப்டேட் நடக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வரத்தான் செய்யும். அது ஒரு சில மணி நேரங்களில் சரியாயிரும். மைவி த்ரேட்ஸில் இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குது. நாலு ஐந்து நாட்குள்ள அப்டேட்டில் நிறைய பிரச்சனை வந்திருக்குது. ஸோ ஒரு நாள் கூட உறுப்பினர்கள் பாதிக்கப்படாத வகையில் நமக்கு உண்டான பெனிஃபிட்டை நிறுவனம் கொடுத்துருக்குது. அதனால் புதிய நபர்கள் தான் நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து நேற்று தான் கிரௌனாக மாறினேன், போன வாரம் தான் மாறினேன், நான் மாறின நேரம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார் ஜாயின் பண்ணாலும் மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக தான் பார்க்கும். புதிய ஆட்கள், பழைய ஆட்கள், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. நிறுவனத்துக்கு யாரையுமே தெரியாது. இருபத்தி எட்டு இருபத்தொம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் யார் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறுவனம் பார்க்க போகிறது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே விதமான பெனிஃபிட் தான், ஒரே விதமான அட்வைஸு தான் நிறுவனம் சொல்லக்கூடியது. அதனால் வீடியோ வரல அப்படின்னா கவலைப்படாதீங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ வரும். இப்போ இந்த வீடியோ போடுற நேரத்தில் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வீடியோ வருது, captcha அடித்து அமௌண்ட் ஆட் ஆகுது. ஸோ நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை கொஞ்சம் லேட்டாகவே போடுறேன். ஏன்னா முதல்லே போட்டேன் அப்படின்னு சொன்னால் சரியாகிறதுக்கு முன்னாடியே ஓடலை ஓடலை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலுமே ஓடலை, ஒரு நிறுவனத்து சைடுலேருந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு அப்டேட் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான சொல்யூஷனை எம்டி சார் காலையில் வீடியோ சொல்லுவார். ஸோ இப்போதைக்கு எந்த இஷ்யூ மேலே நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படியே அப்டேட் நடந்தாலே நடக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாந்தேதி நம்மளுடைய மைவி த்ரேட் ஸ்டோர் ஆரம்பிக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான நிறைய வந்து ஐக்கான்ஸில் இதில் சேர்த்த வேண்டியது இருக்குது. அந்த ரீபர்ச்சேஸ்க்கு இன்கம், நம்மளுக்கு கீழே இருக்கிற நபர்கள் பொருள் வாங்கும் போது அதுக்குண்டான இன்கம் இதில் ஆட் பண்ணுறதுக்கான நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அப்பப்போ சின்ன சின்ன எரர் வரும், அது உடனே சரியாயிரும். யாரும் புதிய நபர்களை வருத்தப்பட வேண்டாம். அப்ளைன்னு நீங்கள் பழைய ஆட்கள் இருந்தீங்கன்னா நிறுவனத்தில் முன்னாடி என்ன நடந்துச்சு, எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் அது எப்படி நிறுவனம் சரி செஞ்சு கொடுத்துச்சு அப்படின்ற நீங்கள் தான் அவங்களுக்கு கைட் பண்ணணும். ஏன்னா புதுசாக வந்தவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. நான் அமௌண்ட் இவ்வளோ பே பண்ணி வந்திருக்கேன், திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னு கண்டிப்பாக பயப்படுவாங்க. அதனால் நாம தான் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுங்கள். என்றும் மக்களை நிறுவனம் மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நிறுவனம் ஏற்றுக்கொண்டு நமக்குண்டான சொல்யூஷனும் நமக்குண்டான வருமானத்தையும் எப்பயுமே லாஸ் இல்லாத கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்கள் சீலிங்கை அச்சீவ் பண்ணிக்கலாம். யாரும் பயப்பட தேவையில்லை. மீண்டும் சொல்கிறேன், உண்மையாலுமே நிறுவனத்து சைடு பிரச்சனை, வீடியோ வரல, என் சீலிங்கை பார்க்க முடியலன்னா அதுக்கு நிறுவனம் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ யாரும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன்.